ஸ்ரீ சுதர்சன அஷ்டோத்திர சதநாமாவளி. சுதர்சன சுவாமி அப்படின்னு சொன்னாக்கா அது சக்கரத்தாழ்வாரை குறிக்கும். அது எல்லா நோய்களையும் தீர்த்து வைக்கும், எல்லா பயங்களையும் போக்கும் விஷ்ணுவின் அம்சம்தான் சுதர்சன சுவாமி. இந்த சுதர்சன சுவாமியை பற்றிய 108 நாமாவளிகளை கொண்ட சதநாமாவளி, அஷ்டோத்திர சதநாமாவளி தான் இது. இதை சனிக்கிழமைகளில் துளசி தளங்களை வைத்து சுதர்சன சக்கரத்தாழ்வார் படம் இருந்தால் அதற்கு பூஜை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து சுதர்சன சுவாமியை மனதார வேண்டிக் கொண்டால் பயங்கள், பில்லி சூன்யம், அந்த மாதிரியான ஏவல், பில்லி சூன்யம், அந்த மாதிரியான துர்சக்திகள் விலகும். எல்லா விதத்திலும் நமக்கு நன்மையும் நல்ல மங்களங்களும் ஏற்படும். ஆபத்து, விபத்துகள், நோய் எல்லாம் இந்த சுதர்சன அஷ்டோத்திரத்தை சொல்வதன் மூலியமாக நமக்கு நெருங்கவே நெருங்காது, நம்மிடம் வராது. அதனால் இந்த சுதர்சன அஷ்டகம் அல்லது சுதர்சன அஷ்டோத்திர சதநாமாவளியை சொல்லி சுதர்சன சுவாமியை சனிக்கிழமைகளில் பிரார்த்தனை செய்வது மிகவும் விசேஷமானது. ஓம் ஸ்ரீ சுதர்சனாய நமக. ஓம் சக்கரராஜாய நமக. ஓம் தேஜோவியூகாய நமக. ஓம் மகாத்யுதே நமக. ஓம் சஹசிரபாகவே நமக. ஓம் தீப்தாங்காய நமக. ஓம் அருணாக்ஷாய நமக. ஓம் பிரதாபவதே நமக. ஓம் அநேகாதித்ய சங்காசாய நமக. ஓம் புரோத்தியஜ்வாலாபி ரஞ்சிதாய நமக. ஓம் சௌதாமினி சகசிராபாய நமக. ஓம் மணிகுண்டல சோபிதாய நமக. ஓம் பஞ்சபூத மனோரூபாய நமக. ஓம் ஷட்கோணாந்தர சம்சிதாய நமக. ஓம் ஹர அந்தகரணோத்பூதரோஷ பீஷண விக்கிரகாய நமக. ஓம் ஹரிபாணி லசத்பத்ம விஹார மனோகராய நமக. ஓம் ஸ்ராகார ரூபாய நமக. ஓம் சர்வஜாய நமக. ஓம் சர்வலோகார்ச்சித பிரபவே நமக. ஓம் சதுர்த்தச சகசிராராய நமக. ஓம் சதுர்வேதமயாய நமக. ஓம் அனலாய நமக. ஓம் பக்தசாந்திரமச ஜோதிஷே நமக. ஓம் பவரோக விநாசகாய நமக. ஓம் ரேபாத்மகாய நமக. ஓம் மகாராய நமக. ஓம் ரக்ஷோஸ்ருக்ரூஷி தாங்காய நமக.
ஓம் சர்வதைத்யக்ரீவானல விபேதன மகாகஜாய நமக. ஓம் பீமதம்ஷ்டாய நமக. ஓம் உஜ்வலாகாராய நமக. ஓம் பீமகர்மணே நமக. ஓம் திரிலோச்சனாய நமக. ஓம் நீலவர்மனே நமக. ஓம் நித்யசுகாய நமக. ஓம் நிர்மலஸ்ரீயே நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் ரக்தமால்யாம்பரதராய நமக. ஓம் ரக்தச்சந்தன ரூஷிதாய நமக. ஓம் ரஜோகுணாகிருதே நமக. ஓம் சூராய நமக. ஓம் ரக்ஷகுல யமோபயா ஓம் ரக்ஷகுல யமோபமாய நமக. ஓம் நித்யக்ஷேமகராய நமக. ஓம் பிராக்ஞாய நமக. ஓம் பாஷண்ட ஜனகண்டனாய நமக. ஓம் நாராயணாஜ்ஞானுவர்தினே நமக. ஓம் நைகமாந்த பிரகாசகாய நமக. ஓம் பலீநந்தனதோர் தண்டக கண்டனாய நமக. ஓம் விஜயாக்கிருதே நமக. ஓம் மித்ரபாவினே நமக. ஓம் சர்வமயாய நமக. ஓம் தமோ வித்வம்சகாய நமக. ஓம் ரஜசத்வத மோத்வர்தினே நமக. ஓம் திரிகுணாத்மனே நமக. ஓம் திரிலோககிருதே நமக. ஓம் திரிலோகத்ருதே நமக. ஓம் ஹரிமாய குணோபேதாய நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் அக்ஷஸ்வரூப பாஜே நமக. ஓம் பரமாத்மனே நமக. ஓம் பரம் ஜோதிஷே நமக. ஓம் பஞ்சகிருத்திய பராயணாய நமக. ஓம் ஞானசக்தி பஸ் ஐஸ்வர்ய வீரிய தேஜ பிரபாமயாய நமக. ஓம் சதசத் பரமாய நமக. ஓம் பூர்ணாய நமக. ஓம் வாங்மயாய நமக. ஓம் வரதாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் ஜீவாய நமக. ஓம் குரவே நமக. ஓம் ஹம்சரூபாய நமக. ஓம் பஞ்சாசத்பீட ரூபகாய நமக. ஓம் மாத்ருகாமண்டலாத்தியக்ஷாய நமக. ஓம் மதுத்வம்சினே நமக. ஓம் மனோமயாய நமக. ஓம் புத்திரூபாய நமக. ஓம் சித்தசாட்சினே நமக. ஓம் சாராய நமக. ஓம் ஹம்சாட்சரத்வயாய நமக. ஓம் மந்திரயந்திர பிரபாவஜாய நமக. ஓம் மந்திரயந்திரமயாய நமக. ஓம் விபவே நமக. ஓம் சிரஷ்டே நமக. ஓம் கிரியாஸ்பதாய நமக. ஓம் சுத்தாய நமக. ஓம் ஆதாராய நமக. ஓம் சக்கரரூபகாய நமக. ஓம் நிராயுதாய நமக. ஓம் அசம்ரம்பாய நமக. ஓம் சர்வாயுத சமன்விதாய நமக. ஓம் ஓங்கார ரூபிணே நமக. ஓம் பூர்ணாத்மனே நமக. ஓம் ஆங்கார சாத்திய பந்தனாய நமக. ஓம் ஐங்காராய நமக. ஓம் வாக்பிரதாய நமக. ஓம் வாக்மினே நமக. ஓம் ஸ்ரீங்காரைஸ்வர்ய வர்தனாய நமக. ஓம் க்ளீங்கார மோகனாகாராய நமக. ஓம் ஹூம்பட் சோபனகிருதே நமக. ஓம் ஹூம்பட் சோபனாகிருதே நமக. ஓம் இந்திராச்சித மனோவேகாய நமக. ஓம் தரணிபார நாசகாய நமக. ஓம் வீராராத்யாய நமக. ஓம் விஸ்வரூபாய நமக. ஓம் வைஷ்ணவாய நமக. ஓம் விஷ்ணுரூபகாய நமக. ஓம் சத்யவிரதாய நமக. ஓம் சத்யபராய நமக. ஓம் சத்யதர்மானுஷங்ககாய நமக.
ஓம் நாராயண கிருபாவியூக தேஜஸ் சக்கராய நமக. ஓம் சுதர்சனாய நமக. ஓம் ஸ்ரீ விஜயலட்சுமி சமேத ஸ்ரீ சுதர்சன பரபிரம்மணே நமக. ஓம் ஸ்ரீ சுதர்சன சுவாமியே நமோ நமக.